ஆக்சுவலி வந்து அவர் சென்னையில் இருக்கார். 15 டேஸ் சென்னையில் இருப்பார், 15 டேஸ் பாண்டியில் இருப்பார். இங்கே இருக்கும்போது கால் பண்ணால் உடனே வந்துடுவார். That I agree. இப்போது சென்னையில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து நைட் ஷிஃப்ட் பண்ணுறதால 12:30 1 o'clock வரைக்குமே தூங்குவார் மத்தியானம். ஏதோ நான் டெய்லியுமேலாம் கால் பண்ண போகிறது இல்லை. ஏதோ ஒரு எமர்ஜென்சி, இப்போ என்றைக்கோ ஒரு நாள் காலையில் ஒரு 10:30க்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னு வச்சுக்கோங்களேன், கால் பண்ணால் எடுக்கவே மாட்டார். என்ன எமர்ஜென்சியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஐயோ யாருக்குடா பண்ணுறது, அவனுக்கு பண்ணலாம் அப்படின்னா எடுக்கவே மாட்டார்.
இப்போ நீங்கள் என்ன எமர்ஜென்சி கால் பண்ணி எடுக்காம போயிட்டாரு?
இருக்காரு சார், அந்த மாதிரி போயிருக்காரு.
எந்த எந்த சம்பவத்துக்கும் எடுக்கல?
எமர்ஜென்சின்னு இல்லை, ஒரு பேமெண்ட் பண்ண முடியல. ஒரு தடவை ஒரு காஃபி ஷாப் போயிருந்தேன், பேமெண்ட்.
இந்த ஆக்சுவலாக இதுக்கு தான் நான் கேட்டேன் நான், என்ன எமர்ஜென்சின்னு. நம்ம எமர்ஜென்சிலாம் எப்படி இருக்கும்னா, நான் டெய்லர் கடையில் ட்ரெஸ்ஸை கொடுத்துருந்தேன், வாங்குறதுக்காக பார்த்தேன், வாங்க வரல அவன். நான் கொடுத்த ட்ரெஸ்ஸை மாற்ற சொன்னேன், வாங்கலான்னு பார்த்தா வரல. இதுதான் நம்ம எமர்ஜென்சி. சரி, ஓகே. இந்த ஃபோன் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருப்பது போல தெரியுது. இந்த ஃபோன் விஷயத்துல ஒரு சில்லியான விஷயம், ஒரு சின்ன விஷயம், இதுக்காகலாம் கூட ஒரு 2 மணி நேரத்தில் ஒரு 10 மிஸ்டு கால், ஒரு 20 மிஸ்டு கால் அடிக்கிறாங்க. அது ஒரு பெரும் ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னா என்ன சொல்வீங்க?
எம்டிகிட்ட ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணிகிட்டு இருப்பேன். அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது வீடியோ கால் பண்ணி அதை ஏன் எடுக்கலை, அப்போ நீ எங்கேயோ இருக்க அப்படின்னு. சார் அசம்ஷன்னா 10 நிமிஷத்துலையாவது பரவாயில்ல சார். இவங்களோட அசம்ஷன் எங்கே போயிரும்னா, நீ இப்போ படத்தில் தானே இருக்க, தேட்டரில் இருக்க, நீ இப்போ உடனே லொக்கேஷன் அனுப்பு. எம்டிக்கு முன்னாடி ப்ரெசன்டேஷனே இன்னும் முடிஞ்சிருக்காது.
இப்போ படத்துக்கு போகாதன்னு சொன்னா அவர் முன்னாடி போயிருக்காரு சார்.
சரி
இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால தானே அந்த வார்த்தை வருது.
சரி, ட்ராக் ரெக்கார்ட் அப்படி இருக்கு, அதனால நம்புறீங்க.
அவர் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே தேட்டர் சார், அடுத்த பில்டிங்.
ஓகே.
இந்த படம் விஷயத்துக்கு மட்டும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த படம் பார்க்குறது வந்து எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னா, இது வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் தான். முன்னாடிலாம் அம்மா படம் பர்மிஷன்லாம் இல்லை சார், சொல்லிட்டு மா படத்துக்கு போகிறேன் பை அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். இப்போ எப்படின்னா சார், கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு படம் கூட தனியாக பார்க்க முடியல சார். தனியாக படம் பார்க்க முடியல.
சார் தனியா பார்க்கணும்னா கல்யாணம் எதுக்கு சார் பண்ணிருக்கணும்?
அது இல்லை இல்லை ஓ இல்லை, நான் என்ன
தனியாவே பார்த்துக்க வேண்டியது தானே.
இல்லை, நீ தனியாக படம் பார்க்கணும்னா ஏன் தனியாக படம் பார்க்கணும்?
சொல்கிறேன் இப்போ, இல்லை இல்லை இல்லை, இப்போ நம்ம கூப்பிட்டா இப்போ வரணும்னு இருக்குல்ல, இந்த படத்துக்கு அது வேண்டாங்கிறது. இந்த குழந்தை பிறந்த டைமில் கண்டிப்பாக அவங்களால இப்போ போக முடியாது. அவங்க ஓடிடியில் பார்க்கணுன்றதுக்காகவே நான் படமே பார்க்கல. நான் எப்போலேருந்து ப்ரெக்னென்சி 6 months almost அப்போ ஆரம்பித்தது. எனக்கு தெரிஞ்சு இப்போ அவன் 4 months 5 months ஆகுது பேபிக்கு. இப்போ தான் சார் நான் ஃபஸ்ட்டு ஒரு படம் போயிட்டு வந்திருக்கேன் தனியாக தான், அதுவும் தம்பிங்களோட. அதுவும் எப்படி ஆளை போட்டு அனுப்புகிறான், இந்த பக்கம் ஒரு 4 பேர், இந்த பக்கம் ஒரு 4 பேர், படம் பார்க்குறதுக்கு இவ்வளோ பிரச்சனையா அப்படின்னு இருக்கும்.
சரி, நீங்கள் அந்த வீடியோ கால் மேட்டருக்கு வரவே இல்லையே.
அது
கேளுங்க சார், பக்கத்து பில்டிங்கே தேட்டரா? ஒரு நாள் நான் புக் my show app எடுத்து பார்த்தேன் சார்.
பார்த்தீங்களா?
அதில் வந்து சிங்கிள் டிக்கெட் புக் பண்ணி 2 படத்துக்கு போயிருக்காரு எனக்கு தெரியாமல் ஆஃபீஸ் டைமில். அப்போது எனக்கு வந்து ஃபோன் எடுக்கலைன்னா எனக்கு டவுட் வரும்ல சார், இவர் படத்துக்கு தான் போயிருக்காரு, இந்த மாதிரி என்னென்ன படம்லாம் என்னை விட்டுட்டு பார்த்துருக்கேன்னு சொல்லு.
நம்ம ட்ராக் ரெக்கார்ட் அப்படி இருக்கு.
அப்புறம் ஓடிடியில் வீட்டுக்கு வந்துட்டு இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி என் கூட சேர்ந்து அப்படியே நடிப்பார்.